இன்றைக்கி என்னோடய ஃப்ரெண்டோட வீட்டு ஃபங்க்ஷனுக்காக மாலை கட்டியிருந்தேங்க. ரொம்ப அழகாக வந்திருந்தது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரோஸ் வந்து இந்த மாதிரி காம்பு வந்து நல்லா எண்டு வரைக்கும் கட் பண்ணிக்கணுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜிப்சி வந்து ரெண்டு பொக்கே வாங்கியிருந்தேன். ஸோ நாலு நாலு பூவாக சேர்த்துட்டு நார்மலாக பூ கட்டுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஒரு சைடு மட்டும் வச்சு பூ கட்டுற மாதிரி நல்லா டைட்டாக கட்டிக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கேப் விட்டு கேப் விட்டு கட்டிட்டு இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ரோஸ் வந்து அப்சைட் டவுனாக தான் கோக்கணும். அப்போ தான் வந்து பூ டேமேஜ் ஆகாமல் இருக்கும். காம்புமே பிடிச்சி இழுக்க ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஒரு லேயர் ஜிப்ஸி. இன்றைக்கி என்ன காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் ஒயிட் காம்பினேஷன் தான் ரொம்ப அழகாக வந்திருந்தது. ஸோ ஒரு சைடு வந்து கோக்கிறதுக்கு வந்து ஒம்பது ரோஸ் தேவைப்பட்டது. டோட்டலாக ரெண்டு சைடுக்கு வந்து பதினெட்டு ரோஸ் தேவைப்பட்டதுங்க. நெக்ஸ்ட் வந்து குஞ்சத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸ் கோத்துட்டு கொஞ்சம் பீட்ஸ் கோத்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ மூணு குஞ்சமும் ரெடி. மாலையுமே வந்து பக்காவாக ரெடி ஆயாச்சு. ஸோ இது டீட்டெயில்டாக வேணுங்கிறவங்க நான் லாங் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.